It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்குது. ஸோ ஃபுல் கண்டஸ்டன்ஸ் வந்த உடனே வந்து நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து Umair வந்து இந்த பிக் பாஸ் போகிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா Umair வந்து போகல அப்படிங்கிறது வந்து அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அவரே வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் இந்த ஒரு அப்டேட்ஸ்லாம் வர ஆரம்பித்தோடனே வந்து டக்குன்னு வந்து அவர் லைவ் வராரு. ஸோ லைவில் வந்தோடனே வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதில் மெஜாரிட்டி ஆஃப் the questions வந்து பார்த்திங்கன்னா, Umair நீங்கள் ஏன் பிக் பாஸ் போகலையா, எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுக்கு அவரோட ஆன்சர் வந்து இல்லத்தில் நான் போகல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஆடியன்ஸ்கிட்டே வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி நான் போட்டுமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேர் போங்கன்றாங்க, நிறைய பேர் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயிடலாம். ஸோ எப்பயுமே வந்து கேட் ஓப்பனாக தான் இருக்கும், போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு வயல் கார்டில் வந்து போவாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து அவர் படம் பண்ணியிருக்கார் போல். ஸோ 10ஆம் தேதி வந்து அந்த படத்தோட டீசர் வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். நேமும் வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சுனிதாவை நீங்கள் லவ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி, சுனிதா எங்கே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃபன்னாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து சுனிதாவா மட்டனா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மட்டன் தான் அப்படிங்கிற மாதிரி மட்டனை வந்து அவர் சூஸ் பண்ணது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு கேள்வி வந்து அந்த குக் வித் கோமாளி ஃபைனலில் வந்து அவர் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தார். ஸோ ரக்ஷன் வந்து கேட்டப்பையும் வந்து பெருசாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை. இப்போ அதை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் வந்து அப்செட்டாக இருந்தீங்களா அந்த ஃபினாலையில் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு அவரோட ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் நான் அப்செட்டாக தான் இருந்தேன், ஏன்னா நான் நல்லா பண்ணியிருந்தேன், பட் நான் தோற்றுட்டேன். ஸோ எனக்கு வந்து அந்த இடத்துல பயங்கரமாக அப்செட்டாக தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் வந்து அவர் ரிப்ளை கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து ஒரு சில விஷயங்கள் அவர் ஹைலைட்டாக வந்து சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து விஜய் சாரோட பெரிய ஃபேனு, ஸோ என்னோடய ஓட்டு டிவி கேக் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னும் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்டில் அவர் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சீசனில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் அப்டேட்ஸ் நம்மளோட சேனலில் நாளையிலேருந்து ரெகுலராக விடாமல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.